காட்டு யானையை விரட்ட வந்த முத்து யானைக்கும் மதம் பிடித்தது. சின்னத்தம்பி யானையை அழைத்து வர வனத்துறை திட்டம். கோவை மாவட்டம் சின்ன தடாகம் சுற்று வட்டார பகுதிகளில் வேட்டையன் என பொதுமக்களால் அழைக்கப்படும் ஒற்றை ஆண் காட்டு யானை அடிக்கடி குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த யானை தாக்கி கடந்த ஜனவரி மாதம் விவசாயி வேலுமணி மற்றும் நடை பயிற்சிக்கு சென்ற தாளியூர் பகுதியைச் சேர்ந்த நடராஜ் என்பவர் உயிரிழந்தனர். இதை அடுத்து அந்த யானை கிராமங்களுக்குள் நுழைவதை தடுக்க வனத்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கூடுதல் வனப்பணியாளர்கள் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களிலும் யானைகள் நடமாட்டத்தை துல்லியமாக கண்காணிக்கும் தெர்மல் ட்ரோன் கேமரா மூலம் யானையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். மேலும் வேட்டையன் யானையை வனப்பகுதிகளுக்கு விரட்ட டாப்ஸ்லிப் யானைகள் முகாமிலிருந்து முத்து மற்றும் சுயம்பு என்ற இரண்டு கும்கி யானைகள் அழைத்து வந்தனர். காட்டு யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும் காலை மற்றும் மாலை நேரங்களில் கும்கி யானைகளை வனப்பணியாளர்கள் தனித்தனியாக வன எல்லையோரங்களில் ரோந்துக்கு அழைத்து சென்றனர். இதனிடையே கடந்த வாரத்தில் கும்கி யானை சுயம்புவிற்கு மதம் பிடித்திருப்பது தெரிய வந்ததை அடுத்து வன கால்நடை மருத்துவரின் ஆலோசனையின்படி சுயம்பு யானை டாப்ஸ்லிப் யானைகள் முகாமிற்கு மீண்டும் அழைத்து செல்லப்பட்டது. இந்த நிலையில் முத்து யானைக்கு மதம் பிடிப்பதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து வனகால் நடை மருத்துவரின் ஆலோசனையின்படி முத்து யானையும் டாப்ஸ்லிப் யானைகள் முகாமிற்கு லாரி மூலம் அழைத்து செல்லப்பட்டது. இது குறித்து வனத்துறை அதிகாரிகள் கூறும்போது, சுயம்பு யானைக்கு மதம் பிடிப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டதை தொடர்ந்து டாப்ஸ்லிப் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டது. முத்து யானைக்கு மதம் பிடிப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. அதனால் அந்த யானையை இப்பகுதியில் தொடர்ந்து வைத்திருப்பதில் சிரமங்கள் உள்ளன. இதனை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வனகால் நடை மருத்துவரின் ஆலோசனையின்படி கும்கி யானை முத்துவும் டாப்ஸ்லிப் யானைகள் முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டது. தற்போது ஒற்றை ஆண் காட்டு யானையின் நடமாட்டம் குறைந்து உள்ளது. இருப்பினும் காட்டு யானையை விரட்ட சின்னத்தம்பி என்ற கும்கி யானையை டாப்ஸ்லிப் முகாமில் இருந்து அழைத்து வர முடிவு செய்துள்ளோம். இதற்காக லாரியை அனுப்பியுள்ளோம். இன்று அந்த யானை தாளியூர் பகுதிக்கு கொண்டு வரப்படும் என்றும் கூறினார்கள்.